37 வயசுல உங்க முன்னாடி சேர் போட்டு பேசிட்டு இருக்கேன். தொட்டு பாருங்க, பாத்துக்கலாம் தான் இங்க வந்திருக்கு. இல்லாட்டி ஒரு நாள் திமுக நீ தொடத்தான் முடியும். அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கெல்லாம்
ஓட ஓட விரட்டி அடிப்போம். யார் ஆளாக்குகிறாய்? பதவியை பார்த்து பல்லை இழிக்கிறவர்கள் திருமாவளவன். பதவியிலே தலையில் இருக்கிற முடிக்கு சமமாக கருதுகிறவன். ஆனால் உன்னை எதிர்ப்பதை ஒருபோதும் விட மாட்டேன். ஒதுங்குகிற நீ இழிவுரையை வைத்துக் கொண்டு நீ என்ன வேண்டுமென்றாலும் பேசு.
இவர்களால் என்ன மாற்றம் நடக்கும்? வன்முறை அரசியல்னால யாருக்கு என்ன லாபம்? அதனால அதற்கெல்லாம் நாங்கள் பயப்பட போவது கிடையாது. உங்களுக்கு தெரியும், அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் ஒரு அடி அடிச்சா ரெண்டு அடி கொடுக்குற ஆள் நான், மற்றவங்க மாதிரி வாங்கிட்டு போற ஆள்லாம் இல்லை. அதனால அதற்கும் தயார் தான். நீங்க வரணும்னா வாங்க. அதனால இந்த உருட்டல் மிரட்டல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க.
மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அண்ணாமலைக்கு சவால் விட்டு அசிங்கப்பட்டு போன திருமா, இந்த காணொலியை ஒரு முறை பாருங்களேன்.
ஏங்க, என்னை ஏதாச்சும் பண்ணுவாங்கன்னு பயந்துருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், வங்கு மாதிரி பறிச்சு வங்குலி மாதிரி உள்ள உட்காந்து 37 வயசுல உங்க முன்னாடி சேர் போட்டு பேசிட்டு இருக்கேன். தொட்டு பாருங்க, பாத்துக்கலாம் தான் இங்க வந்திருக்கு. எனக்கு ஒன்றும் கேடயமோ பெரிய பணபலமோ படைபலமோ பின்னாடி இல்லை. ஒரு நாள் ஒரு நாள் திமுக நீ தொடத்தான் முடியும். அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கெல்லாம்
பார்த்தீங்களா அண்ணாமலை என்ன சொல்றாரு? முடிஞ்சா வா. அதுக்கு தான் நானும் காத்துட்டு இருக்கிறேன். வா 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 வா, முடிஞ்சா வா, நீயா நானா பார்த்துருவோம் வா, என்னைக்கோ ஒரு நாள் என்ன திமுக கை வைக்க தான் போகுது, இப்பவே பார்த்துருவோம் வா அப்படின்றார். தேவையில்லாமல் அண்ணாமலையை சீண்டி அடிப்பட்ட சிறுத்தைகளாக தமிழ்நாட்டில் இன்றைக்கு எல்லாரும் ரத்தம் சிந்திட்டு இருக்காங்க. இந்த காணொலியை பாருங்க. அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை பேச்சில் இருக்கின்ற உண்மைக்கு பதில் சொல்லுங்க.
அவர் என்னை சம்பந்தப்படுத்தி இருக்கிறார். அவர் அண்ணாமலை இதுல சம்பந்தப்பட்டிருக்காருன்னு சொல்றார். பிஜேபி சங் பரிவார் இயக்கம் சம்பந்தப்பட்டு அதை ப்ரூவ் பண்ணுமல்லனே. சும்மா பத்திரிகையாளரை பார்த்து விட்டு மைக் இருக்கிறக்கா வாய்க்கு வந்ததெல்லாம் பேச முடியுமானே? அடிச்சிருக்கிறாரு. அடிச்ச பிறகு மருத்துவமனையில் இருக்கிறவங்க எவ்வளோ கீழ்த்தரமா பேசுறாரு. சும்மா ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நடிக்கிறாங்க. அது இவர் வேலையா? அது டாக்டர் சொல்லணுமா, அண்ணன் திருமாவளவன் சொல்லணுமா? அவரே மைக்கில் சொல்றாரு, முறைச்சு பார்த்தா ரெண்டு தட்டு தட்டினேன். அதான் சொன்ன பாகிஸ்தான் பார்டருக்கு அனுப்புவாங்க.
அண்ணாமலை இப்படி, அண்ணாமலை அப்படி, அண்ணாமலை அவன் இவன், இதெல்லாம் வந்துட்டு தேவையற்ற விமர்சனங்கள். ஒரு கருத்து, அதற்கு எதிர்கருத்து, இவ்வளவுதான். இதுதான் அரசியல் களம். ஆனா ஆயுதம் எடுக்கிறது, நான் உன்னை அதை பண்ணிடுவேன், நான் இதை பண்ணிடுவேன், ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ணிடுவேன்? என்ன மிரட்டுறீங்களா நீங்க? அண்ணாமலையை போய் மிரட்டி நீங்க என்ன பண்ண போறீங்க? அண்ணாமலை உங்களை மாதிரி எத்தனையோ மலைகளை பார்த்துட்டு தான் வந்திருக்கிறாருன்னு நல்லாவே தெரியுது.
அதனால் இந்த உருட்டல் மிரட்டல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. இதையெல்லாம் பார்த்து காவல்துறை அதிகாரியாக இருந்து அரசியலுக்கு வந்திருக்கேன், பல ரவுடிகளை டீல் பண்ணியிருக்கேன். இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கூடாது. அதே நேரத்தில் முதலமைச்சர்கிட்ட நான் சொல்றது, நீங்க உள்ள பூந்து ஏன் எஃப்ஐஆர் போடல? இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நீங்க ஏன் அரெஸ்ட் பண்ணல?
மிக தெளிவாக ரோட்ல வன்முறை நடந்திருக்கு. உங்களுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவங்க எம்பி கார்ல இருக்காரு, அவர் இறங்குறாரு, சுத்தி அத்தனை பேர் இருக்காங்க. அப்ப முதலமைச்சர் அவர்கள் சாமானிய மனிதனுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியலனா காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த பதவியில் உட்காரணுமா? ஒரு சாமானிய மனிதனுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய முடியவில்லை என்றால் முதலமைச்சர் என்கின்ற நாட்கள் எதுக்கு வேணும்? அப்ப சாமானிய மனிதனுடைய பாதுகாப்பு முக்கியம் இல்ல, கூட்டணி கட்சி அண்ணா திருமாவளவன் தான் முக்கியம் என்று முதலமைச்சர் அவரும் முடிவெடுத்துட்டார். இதை தமிழக மக்கள்
உண்மையிலே உங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் அண்ணாமலை தான் சரியான ஆளு. பொறுக்கிகளையும் ரவுடிகளையும் விட்டு வைக்கலாமா காவல்துறை?
ஓட ஓட விரட்டி அடிப்போம். யாரும் ஆளாகிறார். பதவியை பார்த்து பல்லை இழிக்கிறவர்கள் திருமாவளவன். பதவியிலே தலையில் இருக்கிற முடிக்கு சமமாக கருதுகிறவன். ஆனால் இதை எதிர்ப்பதை ஒருபோதும் விட மாட்டேன். பொறுக்கிகளையும் இழிவுகளையும் வைத்துக் கொண்டு நீ என்ன வேண்டுமென்றால் பேசு. அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அவன் பிழைப்புவாதத்துக்காக பேசுவான். பிழைப்புவாதத்திற்காக பேசுகிறவர்களை பற்றி இந்த இயக்கம் ஒருபோதும் கவலைப்படாது. அரசே கவனக்குறைவாக இருக்காதே, காவல்துறையே மெத்தனமாக இருக்காதே. தமிழ்நாட்டை வன்முறை காடாக்குவதற்கு திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், வன்முறையை தூண்டுகிறார்கள்.
நீங்க தானே சொல்றீங்க, அரசே கவனமாக இருங்கள், மெத்தனமாக இருந்து விடாதீர்கள், நீங்க தானே சொல்றீங்க. அப்போ இப்பொழுது பொறுக்கி வேலையை செய்து கொண்டிருப்பவர்கள் உங்கள் கட்சிக்காரர்கள் அப்படின்னு தான் களத்துல பார்க்கிறோம். ஒரு இடத்துல இல்லை, ரெண்டு இடத்துல, தமிழ்நாடு முழுவதும் அப்படியே சோசியல் மீடியாவை திறந்தா திரும்புகின்ற திசையெல்லாம் சிறுத்தை குட்டிகளுடைய கதறலை கேட்கவே முடியல. அப்போ இந்த இடத்துல காவல்துறை ஏன் மெத்தனமாக இருக்கிறது என்ற கேள்வியை திரு திருமாவளவன் அவர்கள் கேட்கணும் இல்ல? உங்க கட்சிக்காரனாவே இருக்கட்டுங்க, உங்க கட்சிக்காரனவே இருக்கட்டும். ஆனா அவன் தவறு செஞ்சா விட்டுடலாமா? இப்ப பாஜக காரன் தவறு செஞ்சா நீங்க கேள்வி கேட்பீங்க, அதிமுக காரன் தவறு செஞ்சா நீங்க கேள்வி கேட்பீங்க, பாமக காரன் தவறு செஞ்சா நீங்க இப்படிதான் பேசுவீங்க. அப்ப உங்க கட்சிக்காரன் இன்னைக்கு இவ்வளவு பெரிய அநீதியை செஞ்சுட்டு நல்லவன் போல வேஷம் போட்டுட்டு உலகத்திலேயே நீங்க மட்டும்தான் உத்தம தலைவன், எங்களுடைய எழுச்சி தமிழருக்கு பாதுகாப்பு வேண்டும்னு கேட்கிறாங்களே, உங்களுக்கு என்னங்க நடந்தது? உங்களுக்கு என்னங்க நடந்தது? ஏங்க இந்த பஜேரி அடிக்கிறீங்க? ஏன் இப்படி பஜேரி அடிக்கிறீங்க? நாட்டு மக்களையெல்லாம் வன்முறையாளர்கள் போல சித்தரிச்சுட்டு அத்தனை வன்முறைகளையும் நீங்களே செய்றீங்களே நாட்டில், உங்களை விட்டு வைக்கலாமா சொல்லுங்க? உங்களை விட்டு வைக்கலாமா? தமிழ்நாட்டில் காவல்துறை காவல்துறையாக செயல்படலை, ஆட்சியாளர்களுக்கு ஒரு ஏவல் துறையாக செயல்படுது. அதனால நீங்க சுதந்திரமா இருக்கீங்க. குற்றம் செய்தவர்கள் மீது ஒரு வழக்கு, உங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் மீது 3 வழக்கு தமிழ்நாட்டினுடைய காவல்துறை பதிவு செய்திருக்கிறது. இதுதான் திராவிட மாடல். அவர்களுக்கு வாக்களித்த மக்களை பாதுகாக்கின்ற ஆட்சி. என்ன ஆட்சி? பாதுகாக்கின்ற ஆட்சி, மக்களை பாதுகாக்கின்ற ஆட்சி. திராவிட மாடல் ஆட்சி மக்களை பாதுகாக்கிறது. இவர் யாருன்னு நம்மளுக்கு தெரியும். இவர் வந்துட்டு எச்ச ராஜா தான். இவர் கடந்த காலங்களில் இவர் பேசியதும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இவர் இந்த இடத்தில் இவர் பேசியிருக்கின்ற இந்த வார்த்தைகள்ல எதுனா தவறு இருக்கான்னு நீங்க இந்த காணொலி பார்க்குற மக்கள் சொல்லுங்க.
அடிக்கிறாங்க ஒரு வக்கீலை. அந்த வக்கீலை அடிச்சுட்டு ஒரு பிரச்சனையாகுது. அதை வந்து நான் இடிக்கல அடிக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து ஒரு பெரிய இதாக.
நான் இன்னைக்கு இல்லை, 20 வருஷமா சொல்லி கொண்டிருக்கேன். திருமாவளவன் என்கின்ற தீய சக்தி அரசியல் ரீதியாக வலுப்படுமானால் பல சமுதாயங்கள் வாழ முடியாத சூழ்நிலை தமிழ்நாட்டில் ஏற்படும். திருமாவளவன் அவர்கள் பேசிய சரக்கு மிடுக்கு பேச்சு போல அநாகரீகமான அராஜகமான பேச்சு வேற இருக்க முடியாது. நீங்க சொல்லுகின்ற இந்த விஷயத்திலேயே முதல்ல மறுத்தார். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? அவன் என்னை முறைச்சு பார்த்தான், அதனால 4 தட்டு தட்டினம்னு. அப்போ விசிகாக்காரங்களை ஆளுக்கு 2 தட்டு நம்ம தட்ட முடியுமா? இல்லை அந்த மாதிரி நாம் பேச முடியுமா? ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற காரணத்தால் ஒரு அராஜக எண்ணத்தை கையில் எடுத்து மக்களை மிரட்டுகின்ற விதத்தில் திருமாவளவன் நடந்து கொண்டிருக்கார். நான் அரசியல் நாகரீகம் திருமாவளவனுக்கு இருக்குமானால் அவர் உடனடியாக மன்னிப்பு கேட்கணும். இல்லை திருமாவளவன் என்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்கின்ற அந்த தீய சக்தியை மக்கள் வேரோடும் வேரடி மண்ணோடும் கலைந்து.
திருமாவளவன் ஒரு தீய சக்தி அப்படின்னு இவர் சொல்றாரு. எச்ச ராஜா சொன்னதுனாலேயே இந்த வார்த்தை தவறானது அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனா எச்ச ராஜா சொல்லி இருந்தாலும் இந்த வார்த்தை 100க்கு 100 விழுக்காடு உண்மை. நம்ம எச்ச ராஜாவையும் ஆதரிக்கல, திருமாவளவனையும் ஆதரிக்கல. தமிழ்நாட்டு மக்களுடைய பாதுகாப்பை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம். சரக்கு மிடுக்கு, அதுக்கு பின்னாடி பல விஷயங்கள் இருக்கு இவர் பேசியது. அதையெல்லாம் இப்ப நம்ம போட்டுட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா பழசா என்னைக்கோ பேசுனதை கொண்டு வந்து போட்டுட்டு இருக்கான்லாம் பேசுவாங்க. இவர் சரக்கு கொடுத்து மிடுக்கா வளர்த்ததுனாலதான் இன்றைக்கு இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு நாட்டுல. திருமாவளவன் ஒரு தீய சக்தி, இவர் மட்டும் வளர்ந்தால் தமிழ்நாட்டில் எந்த சமூகமும் வாழ முடியாது என்பதை பல ஆண்டுகளுக்கு முன்பே பதிவு செஞ்சிருக்கிறார் இந்த எச் ராஜா. புரியுதுங்களா? அது உண்மையாக இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் இங்க நிதர்சனம். அதை பார்க்கணும் நம்ம.
விசிகா ஒன்றும் தமிழ்நாட்டில் 25 விழுக்காடு வாக்குகள் பெற்றுவிடவில்லை. விசிகா ஒன்றும் தமிழ்நாட்டில் 10 விழுக்காடு வாக்குகள் பெற்றுவிடவில்லை. விசிகா ஒன்றும் தமிழ்நாட்டில் 10 பாராளுமன்றமோ 50 சட்டமன்றமோ வெற்றி பெற்றுவிடவில்லை. 4 சட்டமன்றம், 2 பாராளுமன்றம். ஆனால் இவர்கள் நடத்துகின்ற அராஜகங்கள், இவர்கள் செய்கின்ற ஆர்ப்பாட்டங்கள் எவ்வளவு அச்சுறுத்தலை சாமானிய மக்களுக்கு கொடுக்கிறது. இவர்கள் ஆளும் கட்சியின் அதிகாரத்தின் பக்கத்தில் நின்று கொண்டு அனைத்து குற்றங்களையும் செய்துவிட்டு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு பின்னாடி போய் நின்னுகிட்டு எல்லா விஷயத்திலிருந்து தப்பிக்கிறாங்க. எந்த தவறையுமே செய்யாத ஏர்போர்ட் மூர்த்தி குண்டாஸ்ல உள்ள இருக்காரு. யோசிச்சு பாருங்க, எந்த தவறையுமே செய்யாத ஏர்போர்ட் மூர்த்தி, எந்த தவறையுமே செய்யாத மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருந்த ஏர்போர்ட் மூர்த்தி குண்டாஸ்ல உள்ள இருக்காரு. ஆனா எல்லா தவறையும் வீதியில் இறங்கி செய்த பொறுக்கிகள் வெளியே இருக்காங்க. யோசிச்சு பாருங்க. இவர்கள் வளரக்கூடாது என்பது நம்முடைய நோக்கமோ எண்ணமோ கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் பாவப்பட்ட மக்கள், பட்டியல் சமூகத்து மக்கள், நம்ம இன்னைக்கும் அதை நினைச்சு மிகப்பெரிய அளவில் வேதனைப்படுறோம். தமிழ்நாட்டில் பாவப்பட்ட மக்கள். ஏன் பாவப்பட்ட மக்கள் அப்படின்னு சொல்றேன்னா, அந்த மக்களை இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்து 58 ஆண்டு காலமாக வெறும் வாக்குக்காக மட்டுமே பயன்படுத்துகிறார்களே தவிர அவர்களுடைய வாழ்வியலை உயர்த்துவதற்காக எந்த இதையும் புடுங்கல. அந்த மக்களை இன்றைக்கு வரைக்கும் இரண்டு திராவிட கட்சிகளும், பாகுபாடெல்லாம் கிடையாது, இரண்டு திராவிட கட்சிகளும் மாறி மாறி வாக்குகளுக்காக மட்டுமே இன்றைக்கு வரைக்கும் பயன்படுத்துகிறார்களே தவிர அவர்களுடைய வாழ்க்கைக்காக யாரும் அவங்க பக்கத்துல கூட நின்னது கிடையாது. திருமாவளவன் அவர்கள் இந்த திராவிட கட்சிகளை விட பல மடங்கு அற்புதமாக பயன்படுத்தி கொண்டார். திருமாவளவன் அவர்கள் திருமணமே செய்து கொள்ளாமல் ஒரு சமுதாயத்தினுடைய எழுச்சிக்காகவும் வளர்ச்சிக்காகவும் மிகப்பெரிய அளவில் பாடுபட்டு கொண்டிருக்கிறார் என்று பேசுகின்ற அன்பு தோழர்களே, உங்களிடம் நான் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். அவர்கள் திரு திருமாவளவன் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வியலின் வளர்ச்சிக்காக இதுவரையில் பேசிய ஒரு விஷயத்தை காட்டுங்க. நான் கேட்கிறேன், ஒரு விஷயத்தை காட்டுங்க. தமிழ்நாட்டு மக்கள் வளர்ச்சி, தமிழ்நாட்டு மக்களினுடைய முன்னேற்றம், தமிழ்நாட்டில் இன்று நடக்கின்ற சட்டம் ஒழுங்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற அச்சுறுத்தல்கள், இந்த ஆட்சியில் நிகழ்கின்ற அவலம், கள்ளக்குறிச்சி பிரச்சனை, திருபுவனம் பிரச்சனை மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுமைக்கும் நடந்து கொண்டிருக்கின்ற எத்தனை அநீதிகள். ஒரு இடத்துல இந்த அரசை எதிர்த்து, ஒரு இடத்துல திருமாவளவன் அவர்கள் குரல் எழுப்பியிருந்தா சொல்லுங்க. ஏன் எழுப்பல? மக்களை பற்றியோ மண்ணை பற்றியோ இருக்கின்ற தலைமுறைகளை பற்றியெல்லாம் அவருக்கு அவசியம் கிடையாது. அவருக்கு சாதி அரசியல், சாதி வன்முறை, இது ரெண்டை கடந்து ஒண்ணுமே கிடையாது அவருக்கு அரசியல்.
இந்த மண்ணை ஆள வேண்டும் என்ற ஒரு கோஷம் அவர் எங்கனா வச்சிருக்காரா சொல்லுங்களேன் நீங்க. இந்த மண்ணின் பூர்வீக குடிடா நானு, இந்த மண்ணின் பூர்வீக குடி நான், இந்த மண்ணை ஆளுகின்ற உரிமை எனக்கு இருக்குன்னு ஒரு இடத்துல அழுத்தம் திருத்தமாக திருமாவர்கள் பேசியிருந்தா காட்டுங்களேன், காட்டுங்களேன். ஏன் பேசல? தமிழ்நாட்டை ஆளுகின்ற உரிமை இந்த மண்ணின் பூர்வீக குடிமக்களுக்கு இல்லையா? ஆதி தமிழனுக்கு இந்த மண்ணை ஆளுகின்ற உரிமை இல்லையா? உங்க உரிமையை திராவிட கட்சிக்காரங்கிட்ட கொண்டு போய், என்கிட்ட ஒரு 2 பேர் இருக்காங்க, எனக்கு நீ என்ன செய்வ? உனக்கு ஒரு 2 பாராளுமன்றம், உனக்கு ஒரு 4 சட்டமன்றம், இந்தாப்போ இப்படியே பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அடுத்து 4 5 கொடுக்கலாம், 2 3 கூட கொடுக்கலாம். அதுக்கு உன்னுடைய பலம் எவ்வளோ இருக்குதுன்னு நான் பார்க்கணும், உன்னுடைய ஸ்ட்ரென்த் எவ்வளோ இருக்குதுன்னு நான் பார்க்கணும். அதுக்கு களத்தில் நீ உன்னை நிரூபிக்கணும். அதுக்கான வேலையை தான் இப்போ தேர்தலுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டார் தலைவர் திருமாவளவன் அவர்களால். இந்த அளவிற்கு வன்முறையாளர்களாக வளர்க்கப்பட்டவர்கள், சட்டம் படித்தவர்கள், சட்டம் படித்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் செய்கின்ற அநியாயத்தை நீங்களே பாருங்களேன். பாத்தீங்களா? 2 நாட்களுக்கு முன்பு விசிகாவினுடைய வழக்குரைஞர்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் சம்பந்தமே இல்லாத திரு வழக்குரைஞர் பாலு அவர்களை இழுத்து கேவலமான வார்த்தைகளால ஒரு நபர் பேசினார். அந்த காணொலியை ஒரு முறை பாருங்க. பாத்தீங்களா அந்த காணொலியை?
வாங்க, வக்கீல் இல்லாதவங்க வக்காலத்து வாங்குறீங்க, வாங்க.
சஸ்பெண்ட் ஆன பொறுக்கிக்கு வக்காலத்து.
பாலு பாமக இருக்கிற பாலு, அவர் பார் கவுன்சில் உறுப்பினர். பொட்ட பாலு, பொட்டா பாலு, நீ வந்து என்ன பண்ற? பொறுக்கி பாலு, நீ வழக்கறிஞர் ஜாதி உருவாக்குற. நாங்க ஜாதி வேணாம்னு சொல்றோம். உண்மையா கண்டிக்கிறோம். சென்னை மட்டும் உங்க ஊரு கிடையாது, இது எங்க ஊர் தான். இங்கே வருவோம் நாளைக்கு, எச்சரிக்கிறோம்.
இந்த நபர் திரு வழக்குரைஞர் பாலு அவர்கள் இந்த வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது தன்னுடைய விரிவான அறிக்கையை 2 வாரங்களுக்குள்ள நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய சொல்லியிருக்கார். ஏன்னா அந்த ஹைகோர்ட்டு வளாகத்து முன்பு நடந்த அந்த பிரச்சனை, தாக்கப்பட்ட ராஜீவ்காந்தி எப்படி தாக்கப்பட்டார், அங்கு எல்லா விஷயம் அந்த சிசிடிவி புட்டேஜில் எல்லாத்தையும் நீதியரசர் பார்த்திருக்கிறாரு. நீதியரசர் பகிரங்கமாக நேரடியாகவே விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களை கடுமையாக எச்சரித்திருக்கிறார். 2 வாரங்களுக்கு பிறகு இந்த வழக்கு, 2 வாரங்களுக்கு பிறகு இதனுடைய விரிவான அறிக்கை நீதிமன்றத்திற்கு சென்ற பிறகு நீதிமன்றம் பிறப்பிக்கவிருக்கின்ற உத்தரவு விசிகாவுக்கு மிகப்பெரிய இடியாக விழப்போகிறது. ஏன்னா நேரடியாக திருமாவளவன் அவர்களையே கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அதன் பிறகு ராஜீவ்காந்தி அவர்களை தாக்கிய அத்தனை வழக்குரைஞர்களும் குற்றவாளியாக குற்றப்பத்திரிகையில் சேர்க்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை, இதுதான் நடக்கும். யானை மதம் பிடிச்சா தானா மண்ணை வாரி மேலே போட்டுக்கும். யானை மதம் பிடிச்சு போனா தானா மண்ணை வாரி மேலே போட்டுக்கும். அந்த மாதிரி விசிகாவை சார்ந்தவர்களுக்கு மமதை அதிகமாகி போனதுனால இவ்வளவு பிரச்சனைகளும் அவர்களே வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் பேசுவதை காதில் கேட்க முடியல. நிறைய பேருக்கு நீதிமன்றம் சரியான பாடத்தை நடத்த வேண்டி இருக்கிறது. ஆனா அது நடத்துமா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா ஆட்சி வந்துட்டு அப்படிப்பட்ட ஆட்சி நடக்குது. காட்டாட்சின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு காட்டாட்சி நடக்குது. மக்களுக்கான ஆட்சியாக இல்லை, இது ஒரு காட்டாட்சி தான். நாட்டில் மக்களுக்கு எதிராக எத்தனையோ பிரச்சனைகள் நடக்குது. ஆனால் அதுக்கெல்லாம் எந்த தீர்வும் இல்லை இங்க. ஆனால் மக்களுக்கு எதிராகவே செயல்படுகின்ற இந்த அரசை புகழ்வதற்கு பல வாடகை வாய்கள் கங்கணம் கட்டி கொண்டு செயல்படுது. காரணம், பெற்றதற்கு பணி செய்கிறார்கள். வேற என்ன, பெற்றதற்கு பணி செய்கிறார்கள். ஒரு மனிதன் இந்த சொசைட்டிக்கு நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிறத விட அந்த மனிதனால் எனக்கு ஏற்படுகின்ற நன்மைகள் மட்டுமே முக்கியமானது. அந்த மனிதனால் எனக்கு ஏற்படுகின்ற நன்மைகள், எனக்கு கிடைக்கின்ற நன்மைகள் மட்டுமே மிக முக்கியமானது. என்னுடைய தேவைகளை ஒரு மனிதன் பூர்த்தி செய்து விட்டால் எனக்கு அவன்தான் எல்லாமே. அப்போ அவன் திருடனா, கொலகாரனா, கொள்ளக்காரனா, அயோக்கிய பயலா, யாரா இருந்தாலும் எனக்கு அவசியம் இல்லை. எனக்கு 3 வேளை மூக்கு பிடிக்க உட்கார வச்சு சோறு போடுறான் அப்படின்னா அவனை நான் யாரா இருந்தாலும் புகழ்வேன். அவன் தான் என்னுடைய லட்சியம், கொள்கை, கோட்பாடு எல்லாமே அதுதான். உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்யுங்க. தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.